என் தகப்பனாருடைய தகப்பனார் இளம் வயதில் மரித்து போனார். என் தகப்பனாரும் இளம் வயதில் மரித்து போனார். அதே போலதான் ஒரு சாப வியாதி என்னை தாக்கி நான் மரண படுக்கைக்கு தள்ளப்பட்டேன். காரணம் என்னவென்றால் சாபம். அந்த சாபத்திலிருந்து இயேசு என்னை அற்புதமாய் சுகமாக்கினார். அந்த மரண படுக்கையிலிருந்து என்னை விடுதலையாக்கினார். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், சாப வியாதியில் இருக்கிறீர்களா? சாபம் மாறுவதற்கு நீங்கள் எந்த விதமான பூஜைகளோ யாகங்களோ தாயத்தோ தகடோ உன்னை சாபத்திலிருந்து விடுதலையாக்க முடியாது. உங்களை சாபத்திலிருந்து விடுதலையாக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் மாத்திரமே சாபத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய வல்லமை உண்டு. இன்றைக்கு அந்த சாபம் மாற வேண்டும் என்றால் நீங்கள் இயேசுவினிடத்தில் வாருங்கள். அவர் உங்களை சாபத்திலிருந்து விடுதலையாக்குவார். இயேசு தரித்திரத்திலிருந்து விடுதலையாக்குவார். இயேசு வியாதியிலிருந்து விடுதலையாக்குவார். இயேசு உங்கள் கண்ணீரை சந்தோஷமாய் மாற்றுவார். அதோடு கூட மாத்திரமல்ல, இயேசு உங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்குவார். எனக்கு அன்பார்ந்தவர்களே,